இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய எல்லோரும் சந்தோஷமா தான் வாழ்றோமா, அனுபவிச்சு வாழ்றோமா அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான். நம்ம உறவுகளோட இனிமையா கழித்த தருணங்களை யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். தினசரி வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நிறைய நம்ம தொலைச்சிட்டோம். நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோம், ஒரு மன ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோம். இப்படி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில சடனா நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்குன்னு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இல்ல குழந்தைகளோட எதிர்காலம் தான் முக்கியம்னு நினைச்சு வாழக்கூடிய பெற்றோர்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப குறைவான அளவுல சுருங்கிக்கிட்டே இருக்கு. நல்லா வாழணும் அப்படின்னாக்க கண்டிப்பா நம்ம வந்து நம்மளோட பெற்றோர்களை நல்லா பாத்துக்கணும். சமுதாயத்தை நாம நினைச்சா, நம்ம கிட்ட இருந்து மாற்றத்தை ஆரம்பிச்சா ஒரு நாள் இந்த சமுதாயம் முழுமையா மாறும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு. நாம இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில இந்த இயற்கை அப்படிங்கிறது நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. நாம இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய எல்லோரும் சந்தோஷமா தான் வாழ்றோமா, அனுபவிச்சு வாழ்றோமா அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான். நம்ம ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை திருப்பி பார்த்தோம் அப்படின்னாக்க நாம தொலைத்த விஷயங்கள், நம்ம இழந்த விஷயங்கள் ரொம்ப அதிகம். இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில எல்லோருமே வந்து அம்மா, அப்பா, அதை தாண்டி தங்கை, அண்ணன், மகன், மகள், பேரன், பேத்தி, இப்படி நம்ம உறவுகளோட இனிமையா கழித்த தருணங்களை யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருவரும் டெய்லி வாழ்க்கையில, தினசரி வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய தேடுதல்களும் நம்மளுடைய கோல் அப்படிங்கிறது ஒரு முடிவடைந்ததா அப்படின்னு கேட்டாக்க கிடையாது. ஒவ்வொரு தருணத்துலையும் மாறிக்கிட்டே இருக்கு. நமக்கான எல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினைச்சோம், ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு கார் வாங்கணும், இல்லை ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை தேடி போனோம் அப்படின்னா அது கிடைத்தாலும் கூட நம்ம மனது வந்து அதை ஒத்துக்க மறுக்குது. இதை தாண்டி இதை தாண்டி இதை தாண்டி நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நோக்கி ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த ஓடக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறத இருக்கட்டும், இல்லை அவங்கள பார்த்துக்கிறதா இருக்கட்டும், அது வந்து சரியா செய்கிறோமா அப்படின்னு கேட்டாக்கா கிடையாது. பொதுவா நாம வந்து நாகரிக வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய டெக்னாலஜிக்கலா வளர்ந்துட்டு இருக்கோம், முன்னேறிட்டு இருக்கோம். மனித இனம் வந்து செழிப்படைந்து விட்டது, நாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லும் பொழுது அது வந்து சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா அப்படின்னு பார்த்தாக்க கிடையாது. இது நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நிறைய நம்ம தொலைச்சிட்டோம். நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோம், ஒரு மன ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோம், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளை தொலைச்சிட்டோம், கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையை தொலைச்சிட்டோம். இப்படி தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோங்கிற விஷயம்தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனா இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில நாம வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய கனவுகள் இருக்கும், நிறைய சவால்கள் இருக்கும், வெற்றி தோல்விகள் இருக்கும், இன்ப துன்பங்கள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நமக்கான அந்த உறவுகள் கூட நம்ம இருக்கும் பொழுதுதான் நம்மளோட சந்தோஷத்தை நம்ம மீட்டெடுக்கிறோம். அந்த உறவுகளோட நம்ம செலவு பண்ணக்கூடிய நேரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாருமே வந்து உறவுகளோட நம்ம நேரத்தை செலவழிக்கிறோமான்னு பார்த்தா ஒரு கேள்விக்குறிதான். இப்படி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில சடனா நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்குன்னு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இதை என்னைக்கு நாம உணர்றோமோ அன்னைக்கு வந்து நம்ம இந்த சமுதாயத்துல இந்த மனித வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப மேம்படும். இதோட ஒரு தொடர்ச்சியா தான் இப்ப சமீப காலமா நடக்கக்கூடிய இந்த கள்ளக்காதல், இதை தாண்டி வந்து அப்பா மகனை கொல்றது, மகன் வந்து அப்பாவை கொல்றது, இது மாதிரியான நிறைய வந்து விரும்பத்தகாத நிகழ்வுகள்லாம் இந்த சொசைட்டில ஒவ்வொரு நாளும் செய்தியா வந்துட்டு இருக்கு, சமூக ஊடகத்துல வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம வாழக்கூடிய வாழ்க்கையில நம்பிக்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். நாம கணவன் மனைவியா வாழ்றோம், கணவன் கூட ஒரு முழு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய மனைவியா இருக்கட்டும், இல்ல பெத்தவங்க மேல ஒரு பாசத்தை வைத்திருக்க அந்த குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல குழந்தைகளோட எதிர்காலம் தான் முக்கியம்னு நினைச்சு வாழக்கூடிய பெற்றோர்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப குறைவான அளவுல சுருங்கிக்கிட்டே இருக்கு. இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவமா தான் இப்ப ஒரு சமீபமா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை பார்க்கும் பொழுது அப்படியே மனசுல வந்து ஒரு அப்படி ஒரு ஆறாத ஒரு ரணம். அதை கேட்கக்கூடிய நமக்கு ஒரு ரொம்ப ஒரு கண்ணீர் வந்து ஒரு ரத்த கண்ணீர் தான் வரல, அது அந்த மாதிரியான ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வை தான் பார்த்தேன். ஒரு தம்பதியர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு 4 குழந்தைகளை வந்து பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்க சொசைட்டில வந்து பெரிய ஆளாக்கி இருக்கிறாங்க. அவங்க அவங்கவுங்க குடும்பம் குழந்தை அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பாலூட்டி சீராட்டி வளர்த்த அந்த பெத்த தாயை பாத்துக்கிறது கூட ஒரு கணக்கு வச்சு மாசத்துக்கு ஒருத்தர் அப்படின்னு ஒரு முறைப்படுத்தி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா போதும் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில ஒவ்வொரு குழந்தையும் மாசம் மாசம் சாப்பாடு செலவை மட்டும் ஏத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அந்த அன்பு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. இதுல ரொம்ப மன வருத்தத்துல இருந்தக்கூடிய அந்த தம்பதியர் வந்து கிட்டத்தட்ட அந்த அப்பாவுக்கு வந்து ஒரு 90 வயதுக்கு மேல இருக்கும், அவங்களுக்கு ஒரு 80 வயது இருக்கும் அந்த பெண்மணிக்கு. என்ன ஆயிருக்கு, ரொம்ப நாள் வந்து அவங்க குழந்தைகளே வேணாம் அப்படிங்கிற ஒரு விரக்தியான ஒரு மனநிலைமைக்கு போயிட்டு அவங்க மனைவிய அந்த வயதான அந்த முதியவர் வந்து தென்னை மரம் ஏறி அதுல வரக்கூடிய காசை வச்சு தன்னுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்திருக்காரு. அவருக்கு சமீபமா பாத்தீங்கன்னா கண் பார்வை தெரியாம போயிடுச்சு. அவரால் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பார்த்து வந்த அந்த வேலையை அவரால் பார்க்க முடியாம, அந்த பெண்மணிக்கு சரியான ஒரு மருத்துவ உதவி அவங்கள செய்ய முடியாம அந்த பெண்மணி படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. படுத்த படுக்கை ஆனதோட இல்லாம அவங்களுக்கு உடம்பெல்லாம் காயம்.
அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல மட்டும்தான் காயம், அவருக்கு மனதளவுல ரொம்ப பெரிய ரணம். நம்மளுடைய மனைவி வந்து இந்த மாதிரி படுத்த படுக்கையா இருக்காங்களே, நம்ம வாழ்க்கை பூரா துணையா வந்த அந்த பெண் வந்து இப்படி இருக்காளேங்கிற ஒரு ரணம் வேதனையில ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. 2 நாள் முன்னாடி அவங்களோட அந்த வலியினாலையும் வேதனையினாலும் அந்த காயத்தினாலையும் பட்ட துன்பத்தை பார்த்த அவருக்கு, என் மனைவி இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவளை கொன்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து கையால அவர் அந்த அந்த அத்தனை காலம் வாழ்ந்த அந்த ஒரு தன் மனைவியை வந்து அப்படியே ஒரு ரொம்ப ஒரு என்ன ஒரு மனசு ரணமா இருந்திருந்தா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அவங்கள கத்தியாலே அறுத்து கொலை பண்ணியிருக்காரு. அதை கொலைன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விடுதலை, இந்த ஒரு சமுதாயத்துல இருந்து ஒரு நல்ல விடுதலை கொடுக்கணும்னு நினைச்சிருக்காரு. அதை அவர் பண்ணியிருக்காரு. பண்ணினவர் அந்த இடத்த விட்டு எங்கேயும் போகல, யார்கிட்டயும் பேசல. உள்ளார அந்த ஹால்ல அந்த பெண்மணி வந்து கொலையுண்டு அந்த ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. ஒரு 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 ஜடம் மாதிரி அப்படியே ஒரு யார்கிட்டயும் பேசாம இப்படியே வெறிச்சு பார்த்த ஒரு பார்வையோட வாசப்படியில உட்கார்ந்துருக்காரு. அடுத்த நாள் காலையில அந்த முதியோரோட பெண் வந்து பார்க்கும் பொழுது, அம்மா எங்கன்னு கேட்கும் பொழுது எதுவுமே அவர் பேசல, எதுவுமே சொல்லல. உடனே அந்த பெண்மணி உள்ள போய் பார்க்கும்பொழுது தன்னுடைய அம்மா வந்து கொலையுண்டு கடந்ததை பார்த்துருக்காங்க. அந்த முதியவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணும்போது கூட அவர் எதுவுமே பேசல, யார்கிட்டயும் எந்த விதமான விளக்கமும் கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நாம எதுக்காக ஓடுறோம், இந்த சமுதாயத்துல நம்மளோட தேடல் தான் என்ன, நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சரிதானா அப்படின்னாக்க எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நாம ஒரு குழந்தையா இருக்கக்கூடிய நாம நாளைக்கு அதே ஒரு முதுமை பருவத்தை ஒவ்வொருவருமே நம்ம எட்டி பார்க்க வேண்டிய நிலைமை வரும். இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன்ல நம்ம இப்ப வாழக்கூடிய இந்த ஒரு தருணத்தை விட மோசமான ஒரு ஜெனரேஷனா தான் இன்னும் ஒரு 20 வருடங்கள் கழித்து நமக்கு இருக்கும். அதனால நம்ம தாய் தந்தையினரை நாம நல்லா பார்த்தாதான் இதை பார்த்து வளரக்கூடிய நம்மளோட குழந்தைகள் நாமள நம்ம வந்து நல்லா பார்த்துப்பாங்க. நம்மளுடைய முதுமை பருவம் வந்து கொஞ்சம் ஒரு சந்தோஷமான ஒரு தருணமா நமக்கு இருக்கும். முதுமை அப்படிங்கிறது ஒரு ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மொமெண்ட்டு, அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நல்லா வாழணும் அப்படின்னாக்க கண்டிப்பா நம்ம வந்து நம்மளோட பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணும். அந்த அறிவை வந்து நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயத்தை நாம நினைச்சா, நம்ம கிட்ட இருந்து மாற்றத்தை ஆரம்பிச்சா ஒரு நாள் இந்த சமுதாயம் முழுமையா மாறும். ஒரு நல்ல ஒரு குடும்ப ஒரு முறை, உறவு முறை வரும் என்று என்னுடைய ஒரு ஆர்வத்தை தெரிவித்துக் கொண்டு சிறு உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.